அறிவித்திடு, அறிவித்திடு, அறிவித்து விடு, அறிவித்து விடு.
இன்னைக்கு செய்ய வாங்கிக்கோங்க. இன்னைக்கு நாளை பின்ன உனக்கு வேணாம் அப்படின்னு இன்னைக்கே வேணுமா இல்லாட்டி நாளை பின்ன வாங்கிடுவோமான்னு.
இருக்கான். இது நடந்துக்கிட்டு இருக்காரு. மனித சங்கிலி ஒன்றியத்தை அறிவிக்க போகுது. எங்களுக்கு ஊரே இல்லைங்கிற கேட்குறோம். அதை அறிவிச்சாங்க. நாங்கள் கேட்குறோம், சிக்கலை அறிவிக்கிறது கேட்குறோம். அறிவிக்க மாட்டாங்களா? அறிவிக்க மாட்டோம். இந்த ஏரியா பக்கம் வர விட மாட்டாங்க எந்த கட்சிக்காரங்க.
எல்லா இடத்துலையும் எல்லாம் போயிட முடியாது தம்பி.
எவனும் இங்கே உள்ள நுழைய முடியாது அதுக்கு பின்னாடி. ஆ எப்படி? ஆ ஆ
உங்களுக்கு
ஆ ஆ ஆ ஒரே கம்யூனிட்டியா? ஒரே கம்யூனிட்டி இருந்தால் ஒதுக்கிடுவாங்களா?
பூராமே இந்த ரெட்டலைக்கு தான் ஓட்டு இனிமே வந்து டிஎம்கே கிடையாது.
எல்லாருமே இங்கே வந்திருக்காங்க, எல்லா ஊர்ல இருந்தும். இருக்கட்டும், பார்ப்போம் என்னதான் நடக்குதுன்னு பார்ப்போம். இந்த போராட்டம் எங்கே இருக்க?
சிக்கல் ஒன்றியத்தை பிரித்து கொடு, அறிவித்து விடு, அறிவித்து விடு. சிக்கல் ஒன்றியத்தை அறிவித்து விடு, அறிவித்து விடு, அறிவித்து விடு.
சிக்கல் வாழ் பொதுமக்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். கிட்டத்தட்ட 75 வருஷமாக இந்த சிக்கல் ஒன்றியத்துக்காக நம்ம போராடிக்கிட்டு இருக்கோம். அம்மையார் ஆட்சியில் வந்து 110 விதியில் அறிவித்தாங்க. இப்போ அறிவிச்சே கிட்டத்தட்ட 10-15 வருஷம் ஆச்சு. இப்போவும் நம்ம தமிழக அரசு மூலமாக நம்ம முதுகுளத்தூர், கடலாடி, கமுதி இந்த 3 ஒன்றியத்தையும் 5 ஒன்றியமாக பிரிக்கிறதாக எல்லா மேடை பேச்சுகள் வந்தது. நம்ம எல்லாரும் கேட்டோம், அவங்களையும் நம்பினோம். இப்போ இந்த ஜியோவில் வந்து சிக்கல் ஒன்றிய ஆக்கிறத ஒதுக்கிட்டு மற்ற ஒன்றியத்தை ஒதுக்கியிருக்காங்க.
கொஞ்சம் எடுங்க கேமராவை.
அவங்களுக்கு ஒதுக்குறத பற்றி எங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் கிடையாது. ஆனால் சிக்கல் ஒன்றியத்தை பிரிச்சாரது வரை நாங்கள் எங்களுடைய போராட்டம் தொடரும். முதல்வர் வாக்குறுதி, தேர்தல் வாக்குறுதியெலாம் இருக்குது. நாங்கள் எப்படின்னா எங்களுடைய போராட்ட குழு சார்பாக இன்றைக்கி எல்லாம் கோஷம்லாம் எழுப்பியிருக்கோம். கண்டிப்பாக தமிழக அரசு எங்கள் கோரிக்கையை செவிசாய்த்து இந்த சிக்கல் ஒன்றியமாக பிரிக்கிறதுக்கு ஆவணம் செய்கிற வர எங்களுடைய போராட்டம் தொடர் போராட்டமாக அமையும் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன்.
பேரு?
மிசா சைபுதீன், சிக்கல் போராட்டக்குழு ஒருங்கிணைப்பாளர். வேண்டாம் வேண்டாம்.
இந்த சிக்கல் ஊராட்சி ஒன்றியம்ங்கிறது இங்கே இந்த மண் சார்ந்த மக்களும் இந்த சமூகம் சார்ந்த மக்களும் வளரணுங்கிறதுக்காக மாண்புமிகு மரியாதைக்குரிய மாட்சிமை தாங்கிய நந்தகுமார் ஐஏஎஸ் அவர்கள் வந்து அப்போதைய அப்புறம் முதலமைச்சர் புரட்சித் தலைவி அம்மா ஜெயலலிதா அவர்களிடம் பரிந்துரையின் பேரில் 110 விதியின் கீழே சட்டசபையிலே அறிவிக்கப்பட்ட ஒன்று. இதை வந்து கிட்டத்தட்ட 15-20 ஆண்டு காலமாக இந்த மண் சார்ந்த மக்களும் இங்குள்ள சமூகம் சார்ந்த மக்களும் வளர்ச்சி பாதைக்கு அழைத்து செல்லாமல் வீழ்ச்சி பாதைக்கு கொண்டு சென்றது இன்றைய உள்ள ஆட்சியாளர்களின் சாதனை. அதனால் வான்மறை போற்றும் வள்ளுவ பெருந்தகை சொன்னது மாதிரி குடிதலியி கோலோச்சும் மாநில மன்னன் அடிதலியி நிற்கும் உலகு அப்படிங்கிறது மாதிரி குடிமக்களின் குறிப்பு அறிந்து அவர்களோட தேவை அறிந்து இந்த மக்களுக்கும் இந்த மண் சார்ந்த மக்களுக்கும் இந்த சமூகம் சார்ந்த மக்களுக்கும் இங்கே ஒரு வளர்ச்சி பாதையை இட்டு செல்வதற்கு சிக்கல் யூனியன் என்பது ஒரு அவசியமான ஒன்று. இது காலத்தின் கட்டாயம். இந்த சிக்கல் யூனியன் என்பது இங்கே கீழச்செல்வனரை நோக்கியும் இங்கே மேலச்சிறுபதை நோக்கியும் அங்கே வளநாடு செங்கப்படை நோக்கியும் இங்கே ஏர்வாடி நோக்கியும் இங்கே வாலி நோக்கத்தை நோக்கியும் உள்ளது. இப்பகுதியில் உள்ள ஏறத்தாழ 1 லட்சம் மக்களின் அடி நெஞ்சிலும் ரத்தத்திலும் நாடியிலும் கலந்து போய் இருக்கிறார்கள் அவர்கள். எக்காரணத்தை கொண்டும் சிக்கல் யூனியனை இன்றைய ஆட்சியாளர்கள் அறிவிக்கவில்லை என்றால் அதனால் இழப்பு வந்து தேர்தலிலோ அவர்கள் எதிர்வரும் தேர்வுகளிலோ வந்து அவர்கள் அனுபவிப்பார்கள் என்பது நிதர்சனமான உண்மை.
ஆமாம், இந்த சிக்கல் ஒன்றியம் என்பது இந்த பகுதி மக்களின் 50-60 ஆண்டு காலமாக நீண்ட காலமாக மக்களோட ஒரு எதிர்பார்ப்பு.
கொடுங்க.
அதை வந்து முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் 110 விதியின் கீழ் அறிவித்தார்கள். அறிவித்தது ஏன் செயல்படவில்லை என்பதை மக்கள் ஒரு பெரிய ஏமாற்றத்தோடு இருந்தார்கள். அந்த ஏமாற்றத்தின் விளைவாக தற்போதைய அரசு அதை நிறைவேற்றும் என்றும் எதிர்பார்த்தார்கள். ஆனால் நிறைவேற்றாமல் சாயல்குடி மட்டும் அறிவித்திருக்கிறார்கள். அதை இந்த பகுதி மக்கள் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றமாக உணர்கிறார்கள். அதை வந்து அரசுக்கு தெரிவிக்கும் விதமாக இன்று ஒரு மிகப்பெரிய மனித சங்கிலி போராட்டம் மற்றும் கடையடைப்பு போராட்டத்தை செல்வனூர் முதல் ஏர்வாடி வரை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இது தமிழக அரசு இதை கவனத்தில் கொண்டு சிக்கல் ஒன்றியமாக அறிவிக்க வேண்டும். இல்லை என்றால் மீண்டும் ஒரு மிகப்பெரிய தொடர் போராட்டங்களை அறிவித்து செயல்படுத்துவார்கள். தேர்தலில் இதன் விளைவுகள் வேறு மாதிரி இருக்கும் என்று மக்கள் உணர்கிறார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இடம் வந்து வாழ்நோக்கம் விளக்கு மையம். இதுபோல ஒரு 4 மையங்களில் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. நடந்து ஜெயகணேசன் போராட்ட ஒருங்கிணைப்பு குழுவில் நானும் ஒரு ஆள்.
மைக்கு.
தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு. அறிவிச்ச, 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 அறிவிச்ச. 110 விதியிலே, 110 விதியிலே. அறிவிச்ச, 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 அறிவிச்ச. சிக்கல் ஊராட்சி, சிக்கல் ஊராட்சி. ஒன்றியம் என்னாச்சு? ஒன்றியம் என்னாச்சு? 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 என்னாச்சு?
என்னாச்சு என்னாச்சு? சிக்கல் ஒன்றியம் என்னாச்சு?
சிக்கல் ஒன்றியம் என்னாச்சு?
ஓட்டு போட்டோம், ஓட்டு போட்டோம்,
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 ஓட்டு போட்டோம், ஓட்டு போட்டோம்.
வரலையே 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 வரலையே
வரலையே வரலையே வரலையே வரலையே.
சிக்கல் ஒன்றியம் வரலையே,
சிக்கல் ஒன்றியம் வரலையே.
நம்பினோமே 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 தேர்தல் வாக்குறுதி நம்பினோமே, நம்பித்தானே ஓட்டு போட்டோம், வரலையே வரலையே சிக்கல் ஒன்றியம் வரலையே, விடமாட்டோம் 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 சிக்கல் ஒன்றியம் அமையும் வரை, சிக்கல் ஒன்றியம் அமையும் வரை, விடமாட்டோம் விடமாட்டோம்
நம்பினோமே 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 நம்பினோமே. தேர்தல் வாக்குறுதி நம்பினோமே. நம்பித்தானே ஓட்டு போட்டோம். வரலையே. சிக்கல் ஒன்றியம் வரலையே. விடமாட்டோம் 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 விடமாட்டோம். சிக்கல் ஒன்றியம் அமையும் வரை, சிக்கல் ஒன்றியம் அமையும் வரை விடமாட்டோம்.
தமிழக அரசு, தமிழக அரசு, அறிவித்து விடு, அறிவித்து விடு, அறிவித்து விடு, அறிவித்து விடு. தமிழக அரசு, தமிழக அரசு, அறிவித்து விடு, அறிவித்து விடு. சிக்கல் ஒன்றியத்தை அறிவித்து விடு. என்ன ஆச்சு என்ன ஆச்சு என்ன ஆச்சு என்ன ஆச்சு? தேர்தல் வாக்குறுதி என்ன ஆச்சு என்ன ஆச்சு என்ன ஆச்சு? தேர்தல் வாக்குறுதி என்ன ஆச்சு? ஓட்டு போட்டோம், ஓட்டு போட்டோம், ஓட்டு போட்டோம், ஓட்டு போட்டோம், உங்களுக்கான ஓட்டு போட்டோம். இது கோரிக்கை கோரிக்கை கோரிக்கை, 72 கோரிக்கை கோரிக்கை கோரிக்கை, 72 கோரிக்கை. விடமாட்டோம் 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 விடமாட்டோம். சிக்கல் ஒன்றியம் அமையும் வரை விடமாட்டோம் விடமாட்டோம். பிரித்து கொடு, பிரித்து கொடு, சிக்கல் ஒன்றியத்தை பிரித்து கொடு. அறிவித்து விடு, அறிவித்து விடு, சிக்கல் ஒன்றியத்தை அறிவித்து விடு. நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து. நீண்ட கால கோரிக்கையை நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து. ஏழை எளிய மக்களின், ஏழை எளிய மக்களின் உண்மையான உண்மையான நேர்த்தியான நேர்த்தியான நீண்ட கால கோரிக்கையை நிறைவேற்றிவிடு, நிறைவேற்றிவிடு. தயங்க மாட்டோம், தயங்க மாட்டோம். வெல்லட்டும் வெல்லட்டும், மனித சங்கிலி வெல்லட்டும், மக்கள் சக்தி வெல்லட்டும், வெல்லட்டும் வெல்லட்டும், போராட்டம் வெல்லட்டும், வெல்லட்டும் வெல்லட்டும்.
மனித சங்கிலி வெல்லட்டும். மக்கள் சக்தி வெல்லட்டும். போராட்டம் வெல்லட்டும். அறிவித்து விடு, அறிவித்து விடு. சிக்கல் ஒன்றியத்தை அறிவித்து விடு. நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து. சிக்கல் ஒன்றியத்தை நடைமுறைப்படுத்து. கந்துடைப்பா, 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 கந்துடைப்பா. தேர்தல் வாக்குறுதி கந்துடைப்பா. விடமாட்டோம், விடமாட்டோம். சிக்கல் ஒன்றியம் அமையும் வரை விடமாட்டோம். தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு. அறிவிச்சாங்க, அறிவிச்சாங்க. விதி 110 அறிவிச்சாங்க, அறிவிச்சாங்க, அறிவிச்சாங்க. சிக்கல் ஒன்றியம் அறிவிச்சாங்க. என்ன ஆச்சு, என்ன ஆச்சு, என்ன ஆச்சு, என்ன ஆச்சு? தேர்தல் வாக்குறுதி என்னாச்சு, என்ன ஆச்சு, என்ன ஆச்சு? மேடை பேச்சு என்ன ஆச்சு? ஓட்டு போட்டோம், ஓட்டு போட்டோம், ஓட்டு போட்டோம், ஓட்டு போட்டோம். உங்கள் வாக்குறுதியை நம்பி ஓட்டு போட்டோம், உங்களுக்கு ஓட்டு போட்டோம். வரலையே, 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 வரலையே. அறிவிப்பு மட்டும் வரலையே. ஏமாந்துட்டோம், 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 ஏமாந்துட்டோம். இனி ஏமாற மாட்டோம், ஏமாற மாட்டோம். இனி ஏமாற மாட்டோம், ஏமாற மாட்டோம். நம்பினோமே, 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 நம்பினோமே. சிக்கல் ஊராட்சி அமையும் என்று நம்பினோமே. ஏமாந்தோமே, ஏமாந்தோமே. இனி ஏமாற மாட்டோம், ஏமாற மாட்டோம். விடமாட்டோம், விடமாட்டோம். சிக்கல் ஒன்றியம் அமையும் வரை விடமாட்டோம். கோரிக்கை இது கோரிக்கை, கோரிக்கை இது கோரிக்கை. மூன்று தலைமுறை கோரிக்கை. கோரிக்கை இது கோரிக்கை. மூன்று தலைமுறை கோரிக்கை. விடமாட்டோம், விடமாட்டோம். அறிவிப்பு வரும் வரை விடமாட்டோம். போராட்டம் இது போராட்டம். 100 நாள் தொடர் போராட்டம். போராட்டம் இது போராட்டம். மனித சங்கிலி போராட்டம். வெல்லட்டும், வெல்லட்டும். மக்கள் கோரிக்கை வெல்லட்டும், வெல்லட்டும், வெல்லட்டும்.
மக்கள் கோரிக்கை வெல்லட்டும்.
கடந்த 30 ஆண்டு கால கோரிக்கை மேலும் இன்று நிராகரிக்கப்பட்டுள்ளது. சிக்கல் ராமநாதபுரம் மாவட்டம் சிக்கல் ஒன்றியம் தனியாக பிரித்து, கடலாடி ஒன்றியத்தை தனியாக பிரித்து சிக்கல் ஒன்றியம் அமைக்க வலியுறுத்தி கடந்த 30 ஆண்டு காலமாக பாட்டாளி மக்கள் கட்சி வலியுறுத்தி வருகிறது. நடைபயணம், சைக்கிள் பேரணி போன்ற கவன ஈர்ப்பு போராட்டங்கள் மூலமாகவும் சட்டமன்றத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர்கள் குரல் கொடுத்தும் இந்த கோரிக்கைக்கு கடந்த ஆட்சியில் எங்களுடைய பாட்டாளி மக்கள் கட்சியின் கோரிக்கையை நிறைவேற்றும் வகையில் சட்டமன்றத்தில் 110 விதியின் கீழ் அறிவிப்பு வெளியிடப்பட்டது. சிக்கல் ஒன்றியம் தனியாக அறிவிப்பு வெளியிடப்பட்டது. அந்த அறிவிப்பானை நடைமுறைப்படுத்தப்படாமல் அரசியல் சூழ்ச்சியின் காரணமாக நிறுத்தப்பட்டுள்ளது. தற்பொழுது ஆட்சியில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக அரசு சிக்கல் பகுதியை ஊராட்சி ஒன்றியமாக அறிவிக்கப்படும் என்று தேர்தல் வாக்குறுதியிலே அளித்துள்ளார்கள். ஆனால் கடந்த 8ஆம் தேதி சாயல்குடியை தனியாக ஊராட்சி ஒன்றியமாக அறிவித்துள்ளார்கள். சிக்கல் பகுதி வரவில்லை என்பது மிகவும் ஏமாற்றத்துடன் பொதுமக்கள் மிக வருத்தத்தில் உள்ளார்கள். பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பிலே கடந்த 30 ஆண்டுகாலமாக போராடி வருகிறோம். இன்று சிக்கல் பகுதியில் மாபெரும் மனித சங்கிலி போராட்டம் பொதுமக்கள் சார்பாக நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டோம். மீண்டும் இக்கோரிக்கை நிறைவேறாமல் இருந்தால் மிகப்பெரிய போராட்டங்களை பாட்டாளி மக்கள் கட்சியும் கையில் எடுக்கும் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். கர்ண மகாராஜா, பசுமை தாயகம்.
இன்று சிக்கல் ஒன்றியமாக அறிவிக்க கோரி சிக்கல் அதன் சுற்றுவட்டார பகுதியில் சுமார் 60-70 கிராம பொதுமக்கள் அனைவரும் ஒட்டுமொத்தமாக கடையடைப்புடன் கூடிய ஒரு மாபெரும் மனித சங்கிலி போராட்டம் நடத்தினார்கள். அதாவது சிக்கலை ஒன்றியமாக அறிவிப்பதை அரசாங்கம் வேண்டுமென்றே திட்டமிட்டு தவிர்த்ததாக கருதி மக்கள் ஒரு மாபெரும் கண்டனத்தை இன்று பதிவு செய்துள்ளார்கள். சிக்கல் ஒன்றியம் என்ற கோரிக்கை என்பது ஒரு 50-60 ஆண்டு கால நீண்டகால கோரிக்கை. நீண்டகால கோரிக்கை என்பது அரசியல் சதிகளின் காரணமாக தொடர்ந்து தடைபட்டே வருகிறது. தற்போது அறிவிப்பு வரும்போது வரும் என்று எதிர்பார்த்திருந்தார்கள். ஆனால் சாயல்குடியை மட்டும் அறிவித்துவிட்டு சிக்கல் அறிவிக்காமல் வேண்டுமென்றே தவிர்க்கப்பட்டுள்ளது. சிக்கல் ஒன்றியம் அறிவிக்க வேண்டும் என்பது ஒரு நியாயமான அனைத்து காரணங்களும் சரியாக உள்ளது. ஆனால் அரசியல் சதியின் காரணமாக தவிர்க்கப்படுகிறது. இது சம்பந்தமாக பத்திரிகையாளர்கள் அமைச்சர் ராஜகண்ணப்பனை சந்தித்து கேட்டபோது அவர் சொல்கிறார், 75 வருடமாக மற்ற கட்சிகளெல்லாம் என்ன செய்தது என்கிறார். எதிர்கட்சிகளின் சதி என்கிறார். ஆனால் அவர் சொல்கிற அந்த எதிர்கட்சியில் அவரே 10 வருடம் மந்திரியாக இருந்தார். இந்த மாவட்டத்தை சேர்ந்தவர். அவர் ஏற்கனவே மந்திரியாக 10 வருடம் இருந்தபோதும் அதை செய்யவில்லை. தற்போது மந்திரியாக இருந்தும் ஒரு 4.5 ஆண்டுகளாக அதை செய்யவில்லை. ஆனால் தப்பிப்பதற்காக ஏதேதோ காரணம் சொல்கிறார். ஆனால் மக்கள் அதை விடுவதாக இல்லை. நாங்கள் பொதுமக்கள் தலைமைச் செயலக அதிகாரிகளிடம் தொடர்பு கொண்டு சிக்கல் கோரிக்கை ஏன் 50 ஆண்டு காலமாக நிறைவேறாமல் இருக்கிறது என்ற ஆவணங்கள் திரட்டி கொண்டிருந்தோம். அப்போது சிக்கல் ஒன்றியமாக அறிவிக்க வேண்டும் என்பதற்காக தாலுகா நிர்வாகமும் மாவட்ட நிர்வாகமும் ப்ரொபோசல் அனுப்பிவிட்டதாக எங்களிடம் உறுதியாக கூறினார்கள். அந்த ப்ரொபோசல் என்னாச்சு என்று பார்க்கும்போது தலைமைச் செயலகத்திலே அந்த ஆவணமே இல்லை. அதாவது இந்த சிக்கல் ஒன்றியத்துக்கான ப்ரொபோசல் அனுப்பப்பட்ட ஆவணம் திருடப்பட்டுள்ளது என்று நாங்கள் சந்தேகப்படுகிறோம். அது உண்மையாக இருக்க வாய்ப்பும் உள்ளது. அப்படி திருடி வேண்டுமென்றே இந்த கோரிக்கையை இப்போது நிறுத்தி வைத்துள்ளார்கள். எனவே இது போன்ற சதிகளில் சதிகள் எவ்வளவு நடந்தாலும் மக்கள் இந்த முறை விடுவதாக இல்லை. தொடர்ந்து தொடர் போராட்டங்கள் நடத்தி இந்த யூனியனை பெற்றே தீர்வோம். அரசு இதில் கவனம் செலுத்தி இந்த கோரிக்கை வேண்டுமென்று தேர்தல் அறிக்கையில் சொல்லியது, துணை முதல்வர் வாக்குறுதி கொடுத்தது அனைத்துமே அவர்கள் தவிர்க்கும் விதமாக இந்த கோரிக்கையை ஏன் நிராகரித்தார்கள் என்று தெரியவில்லை. எனவே இந்த கோரிக்கையை அரசு நிறைவேற்றாத பட்சத்தில் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழகம் கட்சிக்கு எதிராக ஜீரோ போலிங் என்ற முறையை நடைபெடுத்தி ஒரு ஓட்டு கூட திமுகவுக்கு இல்லாத நிலையில் அரசியல் செய்ய வேண்டிய சூழல் வரும் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.